நாமக்கல் நகர் ரயில் நிலையம் அருகில் ஸ்ரீ வராகி அம்மன் திருக்கோவில் உள்ளது. இந்த கோவிலில் மாதம் தோறும் வளர்பிறை மற்றும் தேய்பிறை பஞ்சமி திதி அன்று சிறப்பு அபிஷேகம் மற்றும் பூஜைகள் நடைபெறும். அதன்படி புதன்கிழமை வளர்பிறை பஞ்சமி திதி மற்றும் 108 வலம்புரி சங்காபிஷேகம் நடைபெற்றது. முன்னதாக கோவில் வளாகத்தில் 108 வலம்புரி சங்கு வைத்து கணபதி யாகம் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. பின்னர் வராகி அம்மனுக்கு பால், பன்னீர், தயிர், குங்குமம், இளநீர், கலசம் 108 சங்குகள் கொண்டு சிறப்பு அபிஷேகமும் நடைபெற்றது. தொடர்ந்து வராகி அம்மன் சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சி கொடுக்க அம்மனுக்கு தீபாராதனை உள்ளிட்ட வழிபாடுகள் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று தங்களது பிரார்த்தனை நிறைவேற தேங்காய் விளக்கேற்றி வழிபாடு செய்தனர். பிறகு அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. நாமக்கல் வராகி கோவிலில் நடைபெற்று வருகிற கட்டிட திருப்பணிக்கு பக்தர்களால் தங்களால் இயன்றவரை நிதி உதவியை பொருளாகவும் பணமாகவும் வழங்கி வருகின்றனர். இது குறித்து முத்தானந்த சுவாமிகள் கூறியது வருமாறு: வராகி அம்மனை செவ்வாய், வெள்ளி, சனிக்கிழமைகள் மற்றும் அமாவாசை, பௌர்ணமி, வளர்பிறை மற்றும் தேய்பிறை பஞ்சமி திதி நாட்களில் வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பாகும். வராகி அம்மனை மனமுருகி வழிபாடு செய்தால் குடும்பம் செல்வ செழிப்போடு சீரும் சிறப்புமாக பல தலைமுறைகளுக்கு தழைத்தோங்கும். வராகி அம்மனை ஓம் வராகி தாயே நீயே துணை என்ற மந்திரத்தை உச்சரித்து வழிபட்டால் கஷ்டங்கள், எதிரி தொல்லை, கடன் தொல்லை, பண பிரச்சனை உட்பட அனைத்து பிரச்சனைகளும் தீரும் என்பது ஐதீகமாகும் என அவர் தெரிவித்தார். தமிழகத்தில் பிரசித்தி பெற்ற சிவாலயங்களில் ஒன்றான நெல்லை நெல்லையப்பர் திருக்கோவிலில் சிவபெருமான் திருநடனமாடிய பஞ்ச சபைகளில் ஒன்றான தாமிர சபை அமைந்துள்ளது. இங்கு நடைபெறும் ஆருத்ரா தரிசன திருவிழா மிகவும் பிரசித்தி பெற்ற விழாவாகும். இத்தகைய திருவிழா இன்றைய தினம் கொடியேற்றத்துடன் விமர்சையாக தொடங்கியது. இதற்காக கோவில் நடை அதிகாலை திறக்கப்பட்டு சுவாமி நெல்லையப்பர் காந்திமதி அம்பாளுக்கு சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டது. தொடர்ந்து கொடிப்பட்டம் கோவிலில் உலாவர செய்யப்பட்டு கோவிலில் சுவாமி சன்னதி முன்பு அமைந்துள்ள சின்ன கொடிமரத்தில் வேத மந்திரங்கள் முழங்க மேளதாளத்துடன் கொடியேற்றம் நடைபெற்றது. தொடர்ந்து கொடிமரத்திற்கு பால், மஞ்சள், தயிர், இளநீர் உள்ளிட்ட அபிஷேக திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகமும் பின்னர் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு கொடிமரத்திற்கு மகா தீபாராதனையும் நடைபெற்றது. அதிகாலையில் நடைபெற்ற இந்த விழாவில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். 10 நாட்கள் நடைபெறும் திருவிழாவில் 4ஆம் திருநாள் அன்று சுவாமி நெல்லையப்பர், காந்திமதி அம்பாள் பஞ்சமூர்த்திகளுடன் சுவாமி திருவீதி உலாவும், 6ஆம் திருநாளில் ஆண்டுக்கு ஒரு முறை மட்டுமே பக்தர்களுக்கு காட்சியளிக்கும் மனோன்மணி அம்பிகைக்கு திருக்கல்யாணமும், 10ஆம் நாளன்று தாமிர சபையில் எழுந்தருளிய தாமிர சபாபதிக்கு சிறப்பு அபிஷேகமும் ஆருத்ரா தரிசன நிகழ்வும் நடைபெறுகிறது. தொடர்ந்து அன்றைய தினம் தாமிர சபையில் நடராஜ பெருமான் திருநடன காட்சியும் நடைபெறும்.
தாமிரபரணி நதிக்கரையில் நெல்லை மாவட்டம் ராஜவல்லிபுரம் அடுத்த செப்பறை பகுதியில் அமைந்துள்ள அழகிய கூத்தர் திருக்கோவில் மிகவும் பிரசித்தி பெற்ற கோவிலாகும். உலகின் முதல் நடராஜர் திருமேனி அமைய பெற்றுள்ள பிரசித்தி பெற்ற இத்தலத்தில் அக்னி பகவான், வாமதே ரிஷி, முழுதும் கண்ட ராமகோன் உள்ளிட்டோருக்கு நடராஜர் திருநடன காட்சி காட்டி அருளிய திருத்தலமாகும். இக்கோவிலில் நடைபெறும் ஆருத்ரா தரிசன திருவிழா மிகவும் பிரசித்தி பெற்ற விழாவாகும். இத்தகைய திருவிழா நேற்றைய தினம் கொடியேற்றத்துடன் கோலாகலமாக தொடங்கியது. இவ்விழாவை ஒட்டி அதிகாலை கோவில் நடை திறக்கப்பட்டு கொடிப்பட்டத்திற்கு சிறப்பு பூஜைகளும் சிறப்பு யாகமும் நடந்து கொண்டது. தொடர்ந்து கொடிப்பட்டம் பல்லக்கில் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு கோவில் கொடிமரத்தில் சிறப்பு பூஜை செய்யப்பட்டு வேத மந்திரங்கள் முழங்க திருக்கொடி ஏற்றப்பட்டு திருவிழா தொடங்கியது. தொடர்ந்து கொடிமரத்திற்கு மஞ்சள், பால், இளநீர், தயிர், சந்தனம் உள்ளிட்ட பல்வேறு வகையான அபிஷேக திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகமும் மிக சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனையும் நடைபெற்றது. இந்த விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். திருவிழாவின் சிகர நிகழ்ச்சியான திருத்தேரோட்டம் ஜனவரி 2ஆம் தேதியும் ஆருத்ரா தரிசனம் ஜனவரி 3ஆம் தேதியும் அதிகாலையில் நடைபெறும். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அருகே திரு இந்தளூரில் 108 வைணவ திவ்ய தேசங்களில் 22வதான ஸ்ரீ பரிமள ரங்கநாதர் ஆலயம் அமைந்துள்ளது. பெருமாள் பள்ளி கொண்ட நிலையில் அமைந்துள்ள பஞ்ச அரங்க ஆலயங்களான ஸ்ரீரங்கப்பட்டினம், ஸ்ரீரங்கம், சாரங்கம், அப்பாதுரங்கம் என்ற வரிசையில் 5வது பஞ்சரங்க கஷேத்திரமாக ஸ்ரீ பரிமள ரங்கநாதர் ஆலயம் அழைக்கப்படுகிறது. புகழ்பெற்ற இந்த ஆலயத்தில் இந்த ஆண்டு வைகுந்த ஏகாதசியை முன்னிட்டு பகல் 10 உற்சவம் நடைபெற்றது. முன்னதாக சிறப்பு அபிஷேகம் நடந்தது. பின்னர் பெருமாள் சிறப்பு அலங்காரத்தில் கோவிலில் உட்பிரகாரத்தில் வலம் வந்தார். தொடர்ந்து வேத மந்திரம், மந்திர புஷ்பம், மங்கள ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். வரும் 29 மோகினி அலங்காரம், நாச்சியார் திருக்கோலம் நடக்கிறது. 30ஆம் தேதி அதிகாலை 4:30 மணிக்கு மேல் 5:30 மணிக்குள் வைகுண்ட ஏகாதசி பரமபத வாசல் திறப்பு, மூலவர் முத்தங்கி சேவை, உற்சவர் ரத்னங்கி சேவை நடைபெற உள்ளது குறிப்பிடத்தக்கது. பூலோக கைலாயம் என்று அழைக்கப்படும் உலக பிரசித்தி பெற்ற சிதம்பரம் நடராஜர் கோவிலில் ஆண்டுதோறும் ஆனி மாதத்தில் ஆனி திருமஞ்சன திருவிழா உற்சவமும் மார்கழி மாதத்தில் ஆருத்ரா தரிசன விழாவும் சிறப்பாக நடைபெறும். இந்த ஆண்டு மார்கழி மாத ஆருத்ரா தரிசன விழா இன்று கொடியேற்றத்துடன் துவங்கியது. இதையொட்டி காலையில் பல்வேறு பூஜைகள் நடந்தது. பின்னர் கொடிமரத்திற்கும் சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டன.
இதையடுத்து கோவிலின் நடராஜர் சன்னதிக்கு எதிரே உள்ள கொடிமரத்தில் உற்சவர் ஆச்சாரியார் சிவநாத் தீட்சிதர் கொடியேற்றி வைத்தார். வேத மந்திரங்கள் முழங்க மேளதாள வாத்திய கருவிகள் இசைக்க கொடியேற்றப்பட்ட பின்னர் கொடிமரத்திற்கு சிறப்பு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. கொடியேற்றத்தை தொடர்ந்து இன்று முதல் தினமும் பஞ்சமூர்த்திகள் வீதி உலா நிகழ்ச்சி நடைபெறும். காலை மாலை இரு வேளைகளிலும் பஞ்சமூர்த்திகள் கோவிலின் வெளியே உள்ள 4 மாட வீதிகளிலும் வலம் வரும். இதனைத் தொடர்ந்து வருகிற ஜனவரி மாதம் 2ஆம் தேதி தேரோட்டம் நடைபெறவுள்ளது. அன்று அதிகாலை நடராஜர், சிவகாம சுந்தரி, விநாயகர், முருகர், சண்டிகேஸ்வரர் ஆகிய 5 சுவாமிகள் அலங்கரிக்கப்பட்ட தனித்தனி தேர்களில் 4 மாட வீதிகளையும் வலம் வந்து பக்தர்களுக்கு அருள் பாலிப்பர். பின்னர் அன்றிரவு நடராஜர் கோவிலின் ஆயிரங்கால் மண்டபத்திற்கு சுவாமி எடுத்து செல்லப்படும். இவ்விழாவின் முக்கிய நிகழ்வாக வருகிற ஜனவரி மாதம் 3ஆம் தேதி ஆருத்ரா தரிசன விழா நடைபெற உள்ளது. அன்று அதிகாலை முதல் ஆயிரங்கால் மண்டபத்தில் நடராஜர், சிவகாம சுந்தரிக்கு மகா அபிஷேகம் நடைபெறும். பின்னர் திருவாபரண அலங்காரமும் சிற்சபையில் ரகசிய பூஜையும் நடைபெறும். அதனைத் தொடர்ந்து மதியம் 2 மணி அளவில் நடராஜர் சிவகாம சுந்தரி சமேதமாக ஆயிரங்கால் மண்டபத்திலிருந்து நடனமாடியபடியே வெளியே வந்து சிற்சபை எனப்படும் கருவறைக்கு செல்வர். புகழ்பெற்ற இந்த ஆருத்ரா தரிசன விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் பொது தீட்சிதர்கள் செய்து வருகின்றனர். தஞ்சாவூரில் பந்தளத்து வாசன் சபரி யாத்திரை குழு சார்பில் ஐயப்ப பக்தர்களின் கன்னி மண்டல பூஜை நடைபெறுகிறது. மண்டல பூஜை என்பது கேரளாவில் உள்ள சபரிமலை ஐயப்பன் கோவில் மற்றும் கோவில்களுக்கு செல்லும் பக்தர்கள் அனுசரிக்கப்படும் முக்கிய நாளாகும். தமிழகம் முழுவதும் லட்சக்கணக்கான ஐயப்ப பக்தர்கள் மாலை அணிவித்து சபரிமலைக்கு சென்று வரும் நிலையில் தஞ்சாவூர் ஓம் ஸ்ரீ பந்தளத்து வாசன் சபரி யாத்திரை குழு சார்பில் 23ஆம் ஆண்டு கன்னி பூஜை மண்டல பூஜை நடைபெற்றது. தஞ்சாவூர் பூக்கார தெருவில் அமைந்துள்ள ஸ்ரீ செல்வ விநாயகர், ஸ்ரீ காமாட்சி அம்மன் சக்தி மகா மண்டபத்தில் பூஜை நிகழ்வு நடைபெற்றது. இந்நிகழ்வில் சிறுவர்கள் மாலை அணிவித்தும் ஏற்கனவே மாலை அணிவித்திருந்த பக்தர்கள் ஒருவருக்கொருவர் பாதங்களை கழுவி வணங்கியும் வழிபாடு செய்தனர். மேலும் சுவாமி அலங்காரம் நடைபெற்று பூஜை செய்து பக்தர்கள் ஐயப்பன் பாடல்களை பாடி வழிபாடு செய்தனர். தஞ்சை அருள்மிகு புன்னைநல்லூர் மாரியம்மன் கோவில் பிரசித்தி பெற்றதாகும். இக்கோவிலில் எழுந்தருளியிருக்கும் மூலவர் புற்றாக தோன்றி அம்மனாக அருள்பாலித்து வருகிறார். இதன் காரணமாக அம்மனுக்கு அபிஷேகங்கள் செய்யப்படுவதில்லை. 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தைலாபிஷேகம் மட்டும் செய்யப்படும். அம்மை நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் விரதமிருந்து கோவில் மண்டபத்தில் வேப்பிலை விரித்து அதன் மீது உறங்கி வழிபட்டால் நோய்கள் குணமாகும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாகும். இத்தகைய சிறப்புமிக்க இந்த ஆலயத்தில் 21ஆம் ஆண்டு லட்சதீப பெருவிழாவின் 10ஆம் நாளை ஒட்டி கஜலட்சுமி அலங்காரத்தில் அம்மன் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். 10,000 தீபங்கள் ஏற்றி வழிபட்ட பெண்கள் கோவிலை வலம் வந்து வேண்டுதலை நிறைவேற்றினர். தீபமேற்றி வழிபட்டால் திருமண தடை நீங்கும், குழந்தை பாக்கியம் உண்டாகும் என்பது பெண்களின் நம்பிக்கையாகும்.
தஞ்சை அருள்மிகு புன்னைநல்லூர் மாரியம்மன் கோவில் பிரசித்தி பெற்றதாகும். இக்கோவிலில் எழுந்தருளியிருக்கும் மூலவர் அம்மன் புற்றாக தோன்றி அருள்பாலித்து வருகிறார். இதன் காரணமாக அம்மனுக்கு அபிஷேகங்கள் செய்யப்படுவதில்லை. அம்மை நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் விரதமிருந்து கோவில் மண்டபத்தில் வேப்பிலை விரித்து அதன் மீது உறங்கினால் நோய் குணமாகும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாகும். இத்தகைய சிறப்புமிக்க இந்த ஆலயத்தில் 21ஆம் ஆண்டு லட்சதீபம் விழாவினை முன்னிட்டு 1508 பெண்கள் பால்குடம் எடுத்து நான்கு ராஜ வீதிகள் வழியாக சென்று கோவிலை வந்தடைந்தனர். பக்தர்கள் எடுத்து வந்த பால் உற்சவர் அம்மனுக்கு அபிஷேகம் செய்யப்பட்டன. தொடர்ந்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டன. பால்குடம் எடுத்து வந்த பக்தர்கள் அம்மனை வழிபட்டு தங்கள் நேர்த்திக் கடனை நிறைவேற்றினர். நாள்தோறும் 10,000 தீபங்கள் என 10 நாட்களுக்கு 1,00,000 தீபமேற்றி வழிபாடு நடத்தப்படுகிறது. தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவில் அருள்மிகு சங்கர நாராயண சுவாமி திருக்கோவிலில் திருவாதிரை திருவிழாவானது சிறப்பாக நடைபெறுவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டுக்கான திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. சங்கரலிங்க சுவாமி சன்னதி முன்னர் உள்ள கொடிமரத்தில் கொடிப்பட்டத்திற்கு சிறப்பு தீபாராதனை காட்டப்பட்டு கொடியேற்றப்பட்டது. அதன் பின்னர் கொடிமரத்திற்கு பால், பன்னீர், சந்தனம், விபூதி என சிறப்பு அபிஷேகங்கள் செய்யப்பட்டு மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு சிறப்பு தீபாராதனை காட்டப்பட்டது. இந்நிகழ்வில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.